அப்பாடா, வெண்ணிலா விஜய் காவேரியை ஒன்று சேர்த்து வச்சு குட் பை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இனியும் நம்ம விஜய் காவேரி லேட் பண்ணாமல் குட் நியூஸை எல்லாருக்கிட்டையும் சொன்னால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். காவேரி எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தை மேலே காவேரி வந்து சத்தியம் பண்ணியிருக்கிறா, உன் லைஃப்பை விட்டு போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே விஜய் பயங்கர கோவப்படுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்திருப்பா, குழந்தை மேலே அவள் எப்படி சத்தியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு நடந்தது இதுதான், அவள் சத்தியம் பண்ணுறதுக்கு நான் தான் காரணம், அந்த டைமில் அவள் உனக்காக தான் அப்படி பண்ணா, உன்னை எப்படினாலும் பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி முழுக்க முழுக்க அவள் உன் மேலே வச்ச காதலால் தான் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இனியும் உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்க மாட்டேன் விஜய், இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் காவேரி உன் மேலே எந்த அளவுக்கு காதல் வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, வா உடனே நம்ம காவேரியை ஊருக்கு போக விடாமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வெண்ணிலா ரெண்டு பேருமே பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அங்கே நம்ம காவேரி வந்து பஸ் ஏறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜயை பார்த்ததுமே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அங்கிருந்து கிளம்ப பார்க்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. போ, எதுக்காகடி இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்கிட்ட தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, நான் முடிவெடுத்தது முடிவு, என்னை தொல்லை பண்ணாதீங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லவும் இங்கே விஜய் இருந்துக்கிட்டு மனசில் உனக்கு பெரிய தியாகின்னு நினப்பா, அது எப்படி இப்படி ஒரு முடிவெடுத்த, என்ன வெண்ணிலா கூட சேர்த்து வச்சுட்டு நீ வேற ஒரு வாழ்க்கையை தேடி போறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், தேவையில்லாமலாம் பேச வேணாம், நான் வேறு ஒரு வாழ்க்கையை தேடி போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கேட்குறாங்க. அப்புறம் சும்மா வாய் வார்த்தைக்கு நான் சொல்கிறனால உனக்கு எவ்வளோ கோவம் வருது, நீ வந்து இந்த மாதிரி பண்ணுறனால எனக்கு எப்படி இருக்கும், ஆ இதையாச்சும் யோசிச்சு பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம காவேரி என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த டைமில் நம்ம வெண்ணிலா வராங்க. இங்கே பாரு காவேரி, நீ எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், வெண்ணிலா எல்லாமும் சொல்லிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி, ஆனாலும் நீ இப்படி ஒரு முடிவெடுப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீ விஜய் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிற, காதல் வச்சிருக்கிற, நீ விஜய் விட்டு நீ பிரிய மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சி அமைதியாக இருந்தேன். ஆனால் நீ இவ்வளோ தூரம் முடிவெடுத்துட்டியே காவேரி, வயிற்றுல குழந்தை இருக்குது, அதை பற்றி கூட யோசிக்கலை, குழந்தைக்கு அப்பா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, நீ விஜய் கூட சந்தோஷமா இரு, நான் சொன்ன மாதிரியே விஜய் வாழ்க்கையை விட்டு போயிட்டா உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, குழந்தைக்கு அப்பா இல்லைன்னா என்ன, அம்மா இருக்கையில போதும், அம்மா அப்பா ரெண்டு பேருமே நானாக இருந்துக்கிறேன், நான் நல்லபடியாக என் குழந்தைய வளர்ப்பேன், கஷ்டமாக தான் இருக்கும் விஜய் லைஃப்பில் இல்லாதது, ஆனாலும் பரவாயில்ல நான் ஏற்றுக்கிறேன், வேறு வழி இல்லை, விஜய் வாழ்க்கைக்கு இதுதான் நல்லது, விஜய் வாழ்க்கையில் நான் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு மறுபடியும் மறுபடியும் என்னால் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா பிடிச்சி காவேரியை திட்டுறாங்க. இங்கே பாரு காவேரி, உன்னோட விஜய், நீ யாருக்காகவும் விஜய் விட்டு கொடுக்கக்கூடாது சரியா, நீ இப்படி ஒரு முடிவெடுத்தது ரொம்பவே தப்பு, ஃபஸ்ட்டு நான் விஜய் மேலே ரொம்பவே ஆசை வச்சுருந்தேன், புடிவாதமாக இருந்தேன் அவர் கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் எப்போது நீ வந்து உன் வயிற்றுல குழந்த வளருதுன்னு சொன்னையோ அப்போவே என் மனசாட்சி உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமும் நான் விஜய் தான் வேணும், விஜய் கூட தான் வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு கேவலமான பொண்ணு இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. ஆனால் விஜய்க்கு நீ தான் ஒரு நல்ல ஒய்ஃபாகவும் இருப்ப, நல்ல காதலியாகவும் இருப்ப, நல்ல ஃப்ரெண்டாகவும் இருப்ப. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தான் விஜய்க்கு கரெக்டாக இருப்பா. தன்னை பற்றி கூட யோசிக்காமல், தன் வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காமல் நீ விஜய் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கிற உன்னை கண்டிப்பாக விஜய் வந்து மிஸ் பண்ணவே கூடாது, நான் விடவும் மாட்டேன். இதுக்கப்புறம் நீயும் விஜயும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் உங்கள் குழந்தையோட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி கையை பிடிச்சி நம்ம வெண்ணிலாவே சேர்த்து வைக்கிறாங்க. இது ரொம்பவே காவேரிக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. நம்ம வெண்ணிலா மனசு மாறினது. வெண்ணிலா நீ தான் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உண்மையாக தான் காவேரி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உங்கள் எல்லாரையும் நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன் அந்த பசுபதி பேச்சை கேட்டு. இப்போது உண்மையான காதலை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ எந்த அளவுக்கு விஜய் மேலே காதல் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மரமண்டைக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இனியும் உங்கள் வாழ்க்கையில் நான் இருந்து டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், சரியா? நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, நான் போகிறேன், நான் வந்து என் மாமாவோட ஊருக்கு கிளம்புறேன் இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம வெண்ணிலா வந்து விடைபெற்று கிளம்புறாங்க. இப்போவாச்சும் இந்த வெண்ணிலாவுக்கு புத்தி வந்ததே அப்படின்னு தாங்க சந்தோஷப்படணும். ஒரு வழியாக வெண்ணிலாவே விஜய் காவேரியை சேர்த்து வச்சது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த சீன்லாம் வந்து வெரி எமோஷ்னல் தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு லவ்வோட பார்க்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டே கேட்காதான், இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு என்னாலலாம் வீட்டுக்கு போக முடியாது, அவ்வளோதான், என்னோடய அம்மா வந்து என்ன தொலைச்சி கட்டிடுவாங்க, நான் வந்து கொடைக்கானலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டேன், இப்போது மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு நின்றா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நினைக்க போகிறதில்ல, சரி நம்ம வேணா ஒன்று பண்ணலாம் வா, நம்ம வீட்டுக்கு நீ வந்துரு, கொஞ்ச நாள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீ வீட்டுக்கு போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரியை கூப்பிட்டு இங்கே வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி காவேரியை பார்த்ததும் பயங்கர கோவப்படுறாங்க. என்ன விஜய் இப்போ எதுக்காக இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே தாத்தா பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன என்ன பேசிகிட்டு இருக்கிற, அவ நம்ம வீட்டு மருமக, விஜய் இங்கே கூட்டிகிட்டு வராமல் எங்கே கூட்டிகிட்டு போக சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. விஜயுமே பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. பாட்டி நீங்கள் ரொம்பவே ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பாவம் காவேரி, அவள் எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறா, கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவளை நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற. இவ வந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை, நிம்மதியே இல்லை, நீயும் ஜெயிலுக்கு போய்ட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ட, இனியும் அவள் உன் லைஃப்பில் இருந்தால் அவ்வளோதான், இந்த குடும்பம் வந்து நிம்மதியாகவே இருக்காது, தயவு செஞ்சு இவளை நீ வந்து டிவோர்ஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதனால் நம்ம விஜய் பயங்கர கோவப்படுறாங்க. பாட்டி இன்னொரு டைம் நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, காவேரி தான் எனக்கு முக்கியம், காவேரிக்கு அடுத்து தான் நீங்கள் கூட எனக்கு. காவேரி இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, ஏன் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் காவேரி இல் இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு கத்துறாங்க. காவேரி விஜயை சமாதானப்படுத்துகிறாங்க. ஏங்க பாட்டிக்கிட்டே இப்படிலாம் பேசுகிறீங்க, அவங்க தான் ஏதோ பேசுகிறாங்க, அவங்க சொல்கிறதானே உண்மை. நான் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. பசுபதி எங்களுக்கு தானே எதிரி, அவர் என்ன பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாரு. பாட்டி சொன்னது தானே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, காவேரி நீ அப்படிலாம் யோசிக்காத, சரியா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அவ்வளோதான், எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்க போகுது, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, இவங்க ரெண்டு பேர்லாம் சேர்ந்து வாழணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி என்னை கோவப்படுத்தாதீங்க, இந்த மாதிரி டைமில் நீங்கள் காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறீங்க, அவள் இப்போது எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படி என்ன நிலமையில இந்த காவேரி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அவள் நம்ம வீட்டு வாரிசை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறா, அவளுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், நம்ம வந்து அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி தாத்தா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன விஜய் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, ஆமாம் தாத்தா, இந்த விஷயம் எனக்கு ரொம்ப நாளுக்கு முன்னாடியே தெரியும், காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயம். ஆனால் அவள் சொல்லலை, இந்த மாதிரி வெண்ணிலா விஷயத்தினால அவள் இந்த விஷயத்தையே என்கிட்ட வந்து மறைச்சிட்டா, நானே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் ஹாஸ்பிட்டலில் வச்சு. அப்புறம் சரி உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் நினச்சோம், சரி இந்த வெண்ணிலா பிரச்சனை முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். இப்போ தான் வெண்ணிலாவே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு அவள் கிளம்பிட்டா, இனியும் வந்து லேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம தாத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உண்மையாகவே இந்த விஷயம் ரொம்பவே சந்தோஷமான விஷயம்தான் விஜய், இதை கேட்டதுக்கப்புறம் என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு. படவா ராஸ்கல், இவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ நாளாக மறைச்சி வச்சுருந்துருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்து கூட சொல்ல, எங்கள் தாத்தா பிரச்சனை மேலே பிரச்சனை, அதனால தான் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு நாங்கள் மறைக்கணும்னு சொல்லிட்டு தான் சொல்லியாச்சு, உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஐயோ இப்போ அந்த உலகத்துலேயே நான் தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன், இது எவ்வளோ பெரிய விஷயம், இந்த விஷயம் மட்டும் காவேரியோட குடும்பத்துக்கு தெரிஞ்சால் போதும், கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர்த்தையும் அவங்களே சேர்த்து வச்சுருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே காவேரி கிட்ட வந்துட்டு காவேரியே இப்படி தலையை கோ கோதி விட்டு, காவேரி நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேல, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுமா, ஏதோ வயசான காலத்தில் வந்து ஏதோ நான் தெரியாமல் பேசிட்டேன், உன் மனசை கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு பாட்டி அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் அதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இரு இரு காவேரி உட்காரு, நீலாம் நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு இங்கே நம்ம காவேரிக்கு வந்து ஸ்வீட்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க காவேரி விஜய்க்கு. எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசுபதி ராகினியுமே வீட்டுக்கு வராங்க. ஜெயிலிருந்து வெளியே வந்ததுமே பசுபதி பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வீட்டுக்கு தான் வராரு.
பசுபதி ராகினியை பார்த்ததும் விஜய் வந்து பயங்கர கோவப்படுறாங்க. இப்போ எதுக்காக இங்கே வந்தீங்க, ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு போயிருங்க, அவ்வளோதான், இல்லைன்னா என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்கிறாங்க. எங்கள் பசுபதி வந்து வீட்டுக்கே வந்து சவால் விடுறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன், அவ்வளோதான், என்னை ஜெயிலுக்கு அனுப்புனீங்களே, இதுக்கப்புறம் தான் ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர கோவப்பட்டு பசுபதியை கீழே தள்ளிவிட்டு அடி அடின்னு அடித்து வெளுத்துடுறாரு. அங்கிருந்து அடிபட்டு தான் பார்த்தீங்கன்னா மிதிப்பட்டு அந்த பசுபதி அண்டு ராகினி வந்து கிளம்புறாங்க. இங்கே பாரு விஜய், இதுக்கப்புறம் நீ அவசரப்படாத, தேவையில்லாத பிரச்சனைலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்து கூட சொல்கிறாங்க. என்ன தாத்தா பேசுகிறீங்க, அவன் வீட்டுக்கே வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறான், நான் அமைதியாக இருக்கிறவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி, நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு இந்த குட் நியூஸை சொல்லுங்கள், அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு நிற்கிறாங்க. காவேரியோட மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பாட்டி இருந்துக்கிட்டு என்னடி காவேரி ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன கொடைக்கானலுக்கு இப்போ விஜய் தம்பியோட வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு கொஞ்சம் இடக்கு வச்சு பேசுகிறாங்க. அப்போவே நினச்சேன், இவ போகும்போதே ஏதோ வில்லங்கம் வில்லங்கம் இருக்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தா, போன கையோட இந்த தம்பியை கூப்பிட்டு வந்திருக்கிறானா அப்போ என்ன விஷயம், அப்போது நாங்களாம் வேணாம் உனக்கு, இந்த தம்பி மட்டும் போதும், அங்கே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
அம்மா ஏம்மா கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் பேசுகிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. நான் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து கொடைக்கானலுக்கு போகிறதா முடிவெடுத்து பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் போயிட்டா, அவள் பண்ண வேலை என்னன்னு தெரியுமா, என்னையும் வெண்ணிலாவும் ஒன்று ஒன்று சேர்த்து வச்சுட்டு அவள் கிளம்பிட்டா, ஏதோ பெரிய தியாகி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு குட்டி வாரிசு வரப்போகுது, அதை சொல்கிறதுக்காக தான் இப்போ வந்து நான் காவேரியை கையோடு கூட்டிகிட்டு வந்தேன். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு வந்து ஓகே தான். எனக்கு காவேரி தான் ஒரு வாழ்க்கை, காவேரி எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், காவேரி இல்லைன்னா நான் இல்லை, அவள் எனக்கு உயிர், அவள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் நீங்களும், நம்ம எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இப்போது காவேரி வயிற்றுல எங்கள் வீட்டு வாரிசு வளருது வளருது, இதுக்கப்புறம் உங்கள் முடிவு தான் எனக்கு ரொம்பவே முக்கியம். நீங்கள் சந்தோஷமாக காவேரி என் கூட அனுப்பிச்சி விட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டான விஷயம் இங்கே கேள்விப்பட்டு மொத்த குடும்பமும் பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷம்
காவேரி கிட்ட வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு, அடியே கல் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டேல, எனக்கு அப்போவே வந்து உன் வயித்தை பார்த்து கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு தான், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து செம்ம ஹாப்பி மூமெண்ட்ஸ் தான் இருக்க போது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.